அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு இந்த தேசம் மிகப்பெரிய ஒரு சவாலை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இதை குறித்து பல கட்டங்களாக பல அரசியல் தலைவர்கள், பல சமூக ஆர்வலர்கள் நிறைய பேசிட்டாங்க, போராட்டங்கள் தொடர்ச்சியாக பண்ணி கொண்டு வருகிறார்கள். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த இந்து தமிழர் பேரவை அந்த அமைப்பிலிருந்து மக்கள் உரிமை இயக்கம் என்று மாற்றம் செய்து தேச நலன் மக்கள் நலன் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இந்த பாசிச பாஜக அரசுக்கு ஒரு முடிவு கட்ட நாங்கள் களத்தில் நிற்கிறோம். தமிழகம் முழுவதும் நம்முடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையின்படி இந்த தேர்தலில் யாரை நாங்கள் ஆதரிப்பது, அடுத்த கட்டமாக இந்த எலக்ட்ரோல் பாண்ட் மோசடி குறித்து உச்ச உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் முறையாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அந்த நன்கொடை என்கிற பெயரிலே பாஜக அரசு பெற்ற பதினான்காயிரம் கோடி ரூபாய், அது மட்டுமல்ல சிஏஜி ஊழல் மூலமாக ஏழு லட்சம் கோடி ரூபாய் பாஜக அரசு மோசடி செய்திருக்கிறது. இந்த குற்றப்பின்னணிகளை பின்னணியில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை தொழிலதிபர்கள் அதிலே இணைந்திருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரங்களோடு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களிடம் சந்தித்து ஒரு மனு ஒன்றை அளிக்க இருக்கிறோம். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் முன்பாக கொண்டு வரப்பட வேண்டும் என்று மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய நோக்கம். இதை நோக்கியே நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். சமூக நீதி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் மோடி அரசு ஒழிக்கப்பட வேண்டும், அல்லது மோடி அரசு ஆட்சியை அமைத்தால் மோடி அரசு மக்கள் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். இந்த ரெண்டு நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு. மோடியும் எங்களுக்கு எதிரி கிடையாது, காங்கிரஸும் எங்களுக்கு எதிரி கிடையாது, திமுக எதிரி கிடையாது. எந்த கட்சி எந்த கட்சி ஆட்சிக்கு அமைந்தாலும் சரி, மக்கள் நலனில் அக்கறை செலுத்துவது கிடையாது. அந்த அக்கறை செலுத்தாத ஆட்சியை அகற்றுவதில் மக்கள் உரிமை இயக்கம் உறுதியாக செயல்படும் என்பதை இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த இவிஎம் என்பது மிகப்பெரிய மோசடி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவிஎம் மோசடியின் மூலமாக அநேக இடங்களில் பாஜக ஜெயித்தது அம்பலமாகிறது. உடனே எலெக்ஷன் கமிஷன் தன்னுடைய வெப்சைட்லேருந்து அந்த டேட்டாவெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் அது குறித்து பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. இருந்தாலும் இந்த இவிஎம் ஹேக் செய்ய முடியும் என்று பல வல்லுநர்களால் நிரூபிக்கப்பட்டாலும் மத்திய அரசானது துரிதமாக இந்த தேர்தலை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ரெண்டே விஷயந்தான். ஒன்று, இந்த எலக்ட்ரோல் பாண்டிலிருந்து அவங்க தப்பிக்கிறதுக்காக எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறார்கள். இரண்டாவது, இவிஎம் தடை செய்ய வேண்டும் என்று வட மாநிலங்களில் மிகப்பெரிய கொந்தளிப்பு, மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை மீடியாக்கள் வந்து மூடி மறைத்து கொண்டிருக்கிறார்கள். தென் தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா அது சரியாகவே தெரியறது கிடையாது. வட மாநிலங்களுக்கு போனீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பலைகள் இந்த இவிஎம் பேன் செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும், மீண்டும் வாக்காளர் ஒப்புகைச்சீட்டு கொண்டு வர வேண்டும், பேலட் பேப்பர் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் போராடி இருக்காங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த குஜராத்திலேயே இந்த போராட்டம் அதிக அளவில் நடக்கிறது. விவசாயிகள் போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது, ஒரு பக்கம் இவிஎம் போராட்டம் நடக்குது, ஒரு பக்கம் எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக இந்த தேசத்தை சூறையாடி இருக்கிறார்கள். நன்கொடை என்கிற பெயரில் இந்த தேசத்தில் ஏகப்பட்ட பணம் பல அரசியல் கட்சிகளுக்கு பரிமாறப்பட்டிருக்கிறது, கைமாறி இருக்கிறது. பெற்ற ஆதாயங்கள் என்ன? யாருமே ஒருத்தர் சும்மா வந்து நன்கொடை கொடுக்க மாட்டாங்க. அந்த நன்கொடை கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கணும், ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ். பார்த்து ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வேதாந்தா நானூறு கோடி ரூபா பிஜேபிக்கு எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக கொடுத்துருக்காங்க. மார்டின் லாட்ரி மார்டின் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா, ஆயிரத்தி முந்நூற்றம்பத்தாறு கோடி ரூபா வந்து பிஜேபிக்கு நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஸ்கேமில் மாட்டின அந்த மார்டின் அவருடைய அவருடைய சொந்தக்காரர் போய் பாஜகவில் இணைந்த உடனே அவர் புனிதமாகிவிட்டார். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபா யார் வீட்டு பணம், எங்கேருந்து பணம், அந்த பணம் அவ்வளோ பணம் அவருக்கு எங்கேருந்து வருது? இதெல்லாம் வந்து வெளிப்படையாக எஸ்பிஐ அறிவிக்க வேண்டும். அது சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருக்கிற நாளை வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஈவினிங் வந்து எல்லாத்தையும் வரிசை எண் சீரியல் நம்பர் பிரகாரம் அறிவிக்க வேண்டும், தாக்கல் செய்ய வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ்பிஐக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. நாளை வரை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை அது அவர்கள் அறிவிக்கவில்லை என்றால் அதற்கான முன்னேற்ற போராட்டங்கள் நிச்சயமாக மக்கள் உரிமை இயக்கம் தொடர்ந்து செய்யும். இவிஎம்ஐ தடை செய்வதில் நாங்கள் மிக உறுதியாக இருக்கிறோம். இவிஎம் மோசடி நிச்சயமாக நடைபெறும். எப்படியாகிலும் வந்து இந்த முறை இவிஎம் மோசடி மூலமாக மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். வட மாநிலங்களில் போனீங்கன்னா பிஜேபிக்கு எதிர்ப்பலைகள் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் இதே தான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலிலும் பிஜேபிக்கு எதிர்ப்பலைகள் இருந்தாலும் வாக்கு வாங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக மெஜாரிட்டியில் வர்றாங்க. எப்படி வந்தாங்கன்னு எங்களுக்கே தெரியல. ஒவ்வொரு வா ஒரு எம்எல்ஏ சொல்கிறாரு, என்னோடய ஓட்டே எனக்கு வரலன்றாரு. என் ஃபேமிலி எனக்கு ஓட்டு போடல, என் மனைவி ஓட்டு போடல, ஆனால் பட் எனக்கு என்னோடய ஓட்டு நான் போட்டால் எனக்கு ஒரு போலிங்காக இருக்கு, என் ஓட்டு அங்கே இல்லைன்றார். இது போல் ஒரு நாடகங்கள்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் அரங்கேறி இருந்தது. இந்த அதே நாடகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அரங்கேறக்கூடாது. மோசடிகள், நடைபெறக்கூடாது என்பதற்காக தான் இந்த இவிஎம் பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வலிமையாக வலியுறுத்துகிறோம். இதுக்குரிய ஒரு பெட்டிஷனை வந்து நாங்கள் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுக்கும் நேரில் சென்று வழங்கலாம் என்று இருக்கிறோம். இந்த இவிஎம்ஐ தடை செய்யவிட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து நடத்துவோம் என்பதை இதன் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இவிஎம் தொடர்பாக ஏற்கனவே நிறைய வழக்குகள் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இன்னொன்று, தேர்தல் ஆணையம் வந்து இவிஎம் தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு சவாலை விடுறாங்க. ஆனால் யாரும் அதனுடைய தவறுகள் இருக்குன்னா அதை ஹேக் பண்ண முடியும்னா அதை செஞ்சு காமிக்க மாட்டீங்களே. வெறும் குற்றச்சாட்டுகள் பொத்தம் பொதுவாக வைக்கப்படுகிறதே தவிர பாஜகவை எதிர்க்கிறோம்ன்ற பேரில் நீங்கள் இவிஎம் மிஷின் எதிர்க்கிறீங்களா?
ஒரே விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு, பாஜகவை எதிர்ப்பது எங்கள் நோக்கம் அல்ல. பாஜக நேர்மையான அரசியல் கட்சியாக இருந்தால் வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்க.
இதே இவிஎம் மிஷின்ஸ் வந்து காங்கிரஸ் ஆட்சியின் காலத்திலும் பயன்படுத்தப்பட்டது.
நாங்கள் காங்கிரஸ்
இரண்டாயிரத்தி நாலு இரண்டாயிரத்தி நாலுல பயன்பட்டது, இரண்டாயிரத்தி பதினொன்றுல பயன்படுத்தது. அப்பெல்லாம் வந்து இந்த இவிஎம் மிஷின் பற்றி எந்த விதமான சந்தேகங்களும் யாரும் எழுப்பப்படவில்லை. இப்போது குறிப்பிட்டு சொல்லி வச்ச மாதிரி எல்லா திசைகளிலிருந்தும் ஒரு சிலரால் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. அந்த நபர்கள் யாராக இருக்காங்கன்னு பார்த்தா பாஜகவை எதிர்க்கக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க.
ஒரு சிலரால் அல்ல,
இதனுடைய பின்னணி அரசியலாக தான் தெரிகிறதே தவிர உண்மையில் மக்கள் நலனாக இருக்குன்னு தெரிவிக்க மறுக்கலையே.
நிச்சயமாக இது மக்கள் நலன் தான். நீங்கள் உங்களுடைய புரிதல் தவறான ஒரு புரிதல். இந்த இவிஎம்ஐ ஹேக் செய்ய முடியும் பல வல்லுநர்கள் நிரூபிச்சிருக்காங்க. அந்த வீடியோவெல்லாம் இப்போ உங்களுக்கு நான் பப்ளிஷ் பண்ணி காட்ட முடியும்.
இந்த தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல போனீங்கன்னா
தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்கொள்ள முடியுது. இது பாதுகாப்பானு சொல்லுது. பேலட் பே விபி பேடை வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடுது. சிக்ஸ் மந்த்ஸ் தான் அந்த பிரிண்ட் இருக்கும். விபி பேட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் யாருக்கு போகிற அந்த டைம் செகண்ட் காட்டும். அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது உள்ளே ஹேக் பண்ண முடியும் உங்களுக்கு. இது நிறைய வந்து உங்களுக்கு செய்முறைனா உங்களுக்கு மிஷின் எடுத்து உங்களுக்கு செய்முறையை நாங்கள் காட்ட முடியும். பல வல்லுநர்கள் இதை நிரூபிச்சிருக்காங்க, தொடர்ச்சியாக நிரூபிச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் மீடியாவில் போனீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் இப்போ கூட இந்த இவிஎம் சம்மந்தமாக இதை ஹேக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒருத்தர் லைவாக பண்ணி காட்டியிருக்காரு. அப்போ இந்த தேர்தல் ஆணையம் ஏன் எடுத்துக்கொள்ள மாட்டேங்குது, பாஜக அரசையே ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது? பாஜகவை குற்றம் சொல்வது எங்களுக்கு நோக்கம் இல்லை. பாஜக நேர்மையான அரசியல் செய்கிறது என்றால் பேலட் பேப்பருக்கு வாங்க. காங்கிரஸ் அதை பற்றி வாயை திறக்க மாட்டேங்குது.
எல்லா விஷயத்திலையும் டிஜிட்டலாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்தியா.
சார், டிஜிட்டல் வளர்ந்த வல்லரசு நாடுகளை இதை ஹேக் செய்ய முடியும் என்று ஒற்றுக்கொண்டு அந்தந்த நாடுகள் அந்தந்த நாட்டில் போனீங்கன்னா இவிஎம் மிஷினே கிடையாது. எல்லாம் பேலட் பேலட் பேப்பர் தான் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் மட்டும் ஏன் அப்படி பண்ணுறீங்க பண்ணுறீங்க? நான் கேட்குறேன், நீங்கள் நீங்கள் நேர்மையான அரசியல் செய்கிறீர்கள், மக்களுக்கு நான் நல்லாட்சி புரிகிறீர்கள் என்றால் நேர்மையாக தேர்தல் சந்திங்க, வேலை பேலட் பேப்பருக்கு வாங்க. எங்கள் கேள்வி கேள்வி அதுதானே. நான் மக்களாக கேட்குறேன், நான் பாஜகவை காங்கிரஸ்க்காக பேசல, மக்கள் நலனை கருத்தில் கொண்டு பேசுகிறேன். இதை பல முறை இந்த இவிஎம் மிஷினானது ஹேக் செய்யப்படும் என்று அழகாக சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த இவிஎம் மிஷின் தயாரிக்கிற பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல பாஜகவை சேர்ந்த நான்கு டைரக்டர் இருக்காங்க. இது சந்தேகத்தை இன்னும் அதிகமாக வலுப்படுத்துது இல்லையா?
இப்போ பாஜக மேலே எங்களுக்கு தனிப்பட்ட விரோதம் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. மோடி நல்லவர் தான், நல்லபடியாக ஆட்சி செய்யட்டும், வரவேற்கிறோம், மக்கள் நல்ல கவனம் செலுத்துங்க, தவறு இல்லையே. பேலட்டுக்கு வாங்க, ஏன் இவிஎம் போட்டு அடிச்சுட்டு இருக்கீங்க?
இவிஎம்
தேர்தல் ஆணையம் ஒரு விஷயம், தேர்தல் ஆணையமும் இது பாதுகாப்பானது என்றைக்குமே சொல்ல ஆணித்தரமாக சொல்ல முடியல. சொல்ல முடிஞ்சா சொல்ல சொல்லுங்க, சுப்ரீம் கோர்ட்டில் சொல்ல சொல்லுங்களேன், இது பாதுகாப்பானதுன்னு சொல்ல சொல்லுங்க. சர்டி சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லுங்களேன் எலெக்ஷன் கமிஷனர். ஏன் சொல்லல
இல்ல, அவங்க தானே சவால் விடுறாங்க. நீங்க
சார்? அவங்க முன்னாடியே நிரூபிச்சாச்சு சார். இன்னும் தொடர்ச்சி இப்போ கூட சமீபமாக நிறைய வல்லுநர்கள் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஹேக் செய்ய முடியும். விவிபேட்டில் உங்களுக்கு ஒன்று காட்டும், அங்கே லாஸ்ட்டாக போகுது உங்களுக்கு காட்டும். சாஃப்ட்வேர் ஒன்று உள்ளே இருக்குது, அந்த சாஃப்ட்வேரை நீங்கள் எங்கே இருந்தால் ஆப்ரேட் பண்ணலாம். சரி, ஏப்ரல் பத்தொம்போது உங்களுக்கு எலெக்ஷன், ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழிச்சு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறீங்க. ஒன்றரை மாதம் கழிச்சு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எதுக்கு இவிஎம் மிஷினு? பட்டனை தட்டினா ரிசல்ட் வரப்போகுது. சத்தீஸ்கர் சண்டிகரில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தொகுதிக்கு மூணு கட்டமாக தேர்தல் வைக்க, எதுக்கு மூணு கட்டமாக தேர்தல் வைக்கணும்? நாற்பது தொகுதி இருக்கிற இடத்துக்கு ஒரே கட்டமாக தேர்தல், இருபத்தி நாலு தொகுதி இருக்குது மூணு கட்டமாக தேர்தல். ஒவ்வொரு மாநிலம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கட்ட தேர்தல், ஏழு கட்டமாக தேர்தல். இது எதை காட்டுகிறது? நேர்மையான அரசியல் செய்கிறவர்கள், நேர்மையாக ஆட்சி செய்கிறவர்கள் ஏன் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துங்க? மின்னணு வாக்குப்பதிவு தானே, எல்லாம் டிஜிட்டல் மயமாயிடுச்சு இல்லையா? டிஜிட்டல் மயமான ஒரு இடத்துல நீங்கள் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துங்களேன். நாங்கள் ஏன் வேணான்னு சொல்கிறோம் சார்? மோடியை வந்து நல்லபடியாக ஆட்சி செஞ்சால் எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார், நாங்கள் வரவேற்கிறோம். காங்கிரஸை நாங்கள் வரவேற்கிறோம். யார் மக்கள் நலனில் அக்கறை செலுத்துகிறார்களோ, யார் சமூக நலனில் அக்கறை செலுத்துகிறார்களோ, ஒரு தனி மனிதனுக்கு சமூக நீதி மறுக்கப்பட்டால் அந்த இடத்துல அந்த ஆட்சியாளர்கள் கொந்தளிக்கிறார்களோ, அவர்களுக்காக நீதியை பெற்று தருகிறார்களோ, அதுதாங்க மக்கள் ஆட்சி. இல்லை மன்னர் ஆட்சி இருந்துட்டு போயிடலாமே, இல்லை ஜனாதிபதி ஆட்சி இருந்துட்டு போயிடலாமே. மணிப்பூர்ல அவ்வளோ கலவரம் இருந்து மோடி வாயை திறக்கலையே, அவருக்கு அதுக்கெல்லாம் நேரமே கிடையாது.
கல்கத்தால
விவசாயி பார்த்தீங்கன்னா விவசாய போராட்டம் இப்போ நடக்குது, விவசாய போராட்டம் கண்ணீர் புகை துப்பாக்கி சூடு நடக்குது, அவருக்கு விவசாயி பற்றி கவலை கிடையாது. இங்க நடந்தாலும் தவறு தவறு தான், தமிழ்நாட்டில் இல்லை.
யாரும் குறிப்பிட்டு கூப்பிட்டு
நாங்க சொல்லுவோம் சார், தமிழ்நாட்டில் தவறு நடந்தாலும் நாங்கள் சொல்லுவோம்.
விவசாயிகள் போராட்டம்னா பஞ்சாப் போயிடுறோம். திருவண்ணாமலையில் நடந்த பிரச்சனைகளை பற்றி நம்ம பேச மாட்டோம், தமிழ்நாட்டில் நடந்த பிரச்சனைகளை பேச மாட்டோம், மணிப்பூர் கலவரத்தை பற்றி பேசுகிறோம், கல்கத்தாவில் நடந்த கலவரத்தை பற்றி பேச மாட்டோம், நீ நடந்துருக்க கலவரத்தை பற்றி பேச மாட்டோம். மக்கள் நலனை விரும்பக்கூடியவர்கள் ஏன் இந்த பாரபட்சத்தை பார்க்குறீங்கன்னு?
நாங்கள் பாரபட்சம் பார்க்கல. இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது திமுக அரசாக இருக்கட்டும், தமிழகத்தில் எந்த அதிமுக அரசாகட்டும், மோடி அரசாங்கமாக இருக்கட்டும், யார் எந்த ஆட்சி நடந்தாலும் தவறு என்றால் தவறு தான், நாங்கள் சுட்டி காட்டுவோம். எங்களுக்கு பாரபட்சமே கிடையாது. இது மக்கள் உரிமை இயக்கம், சோசியல் ஜஸ்டிஸ், தனி மனித உரிமையை நிலைநாட்டுவது தான் எங்களோட குறிக்கோள். நீங்கள் மற்ற அரசியல் அமைப்புகளை போல் எங்களை நீங்கள் கோத்துறாதீங்க. நாங்கள் ஒரே விஷயம் தான் சொல்லுவோம், உங்களுக்கு ஒரு பிரச்சனை நாங்கள் குரல் கொடுப்போம், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை குரல் கொடுப்போம், விவசாய பிரச்சனை குரல் கொடுப்போம். ஏன் விவசாயி ஏன்னு சொல்லுங்கள், ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் விவசாயியை சந்திக்கிறதுக்கு நீங்கள் மறுக்கிறீங்க?
விவசாய மக்கள் நலன் ரொம்ப அக்கறை செலுத்துகிறோம், கிசான் திட்டம் என்னென்னோ திட்டம் சொல்றீங்க. என்ன போய் மக்களை போய் விவசாயிகளை போய் எது சென்றடைந்தது? நீங்க உங்களுடைய ஒரே நோக்கம் என்ன? இந்த பாரத தேசத்தை சனாதன தர்மமாக கொண்டு வரணும், பிராமணனுக்கு அடிமையாக்கணும் தான் உங்களுடைய ஆட்சி நோக்கம். வேற எதுவுமே நோக்கம் இல்லை. உங்கள் நோக்கம் மக்கள் நலனில் இந்த தேசத்தை வல்லரசாக்க வேண்டும், ஒரு தனி மனிதனுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்காது. ஒரு சினிமா நடிகரை பார்க்க ச நேரம் இருக்கிற மோடி அவர்களுக்கு, நடிகையை பார்த்து பார்க்கிற மோடி அவர்களுக்கு விவசாயிகளை பார்ப்பதற்கு, அவர்கள் துன்பங்களை அவர்கள் குறைகளை கேட்பதற்கு நேரம் கிடையாது. ஒரு பெண் நிர்வாணமாக எந்த தேசத்திலும் இது மாதிரி நடந்திருக்குமா? பெண் நிர்வாணமாக கொண்டு செல்லப்படுகிறார். இப்போ உங்களுக்கு எத்தனை ப்ரூஃப் காட்டணும்? அதே யூபியில யோகி ஆதிநாத் நடத்துகிற ஆட்சியில ஒரு பெண்ணை கட்டி வைத்து உதைக்கிறார்கள். சுற்றி ஆண்கள் வேடிக்கை பார்க்கிறாங்க. என்ன நியாயமான அரசு நடக்கிறது? ஆட்சியாளர்கள் என்றால் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், மக்கள் நல்ல அக்கறை செலுத்த. இவங்க என்ன ஒரே விஷயம் என்ன? சனாதனத்தை கொண்டு போக வேண்டும், சமஸ்கிருதத்தை கொண்டு போகணும், பிராமணுக்கு நம்ம அடிமையா இருக்கணும் என்பது மட்டும்தான் அவங்க நோக்கமா இருக்கு. இது நான் தவறா சொல்ல, அவர்கள் தவறுகளை குட்டி சுட்டி காட்ட விரும்புகிறோம்.
நீங்க மக்கள் உரிமை இயக்கம் அப்படிங்கிறீங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா போதை பொருள் கலாச்சாரம் வந்து ரொம்ப சீர்கிட்டு, அதுக்காக போராடுவீங்களா? நிறைய மாணவர்கள்
கண்டிப்பா நாங்கள் போராடுவோம். எங்களோட நோக்கமே, எங்க அஜெண்டாவே
மத்திய அரசு குறை சொல்லிட்டே இருக்கீங்க, மாநில அரசு பத்தி எதுவும் சொல்றாங்க.
எங்களோட மாநில ஒரே விஷயங்க.
இன்னைக்கு தமிழ்நாடு வந்து கஞ்சா போதை மையமாக இருக்கிறது அப்படின்னு செய்திகள் சொல்கிறது.
தம்
இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கான கஞ்சா பொருட்கள் அதிமுக நிர்வாகி பிடிபடு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க கருத்து தெரிவிக்க மாட்டீங்க.
சரியான வேலிட் பாயிண்ட் நீங்கள் கேட்டீங்க. அதாவது போதைப் பொருள் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கஞ்சா, கஞ்சா வந்து லோக்கல் ப்ராடக்ட். கஞ்சா யாருன்னா விளைவிக்க முடியும், லோக்கல் ப்ராடக்ட்டு, அதை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் வெளிநாடுகளில் வந்து சிந்தட்டிக் அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் யார் கையில் இருக்குது?
Central government, central government,
airport authority யார் கையில் இருக்குது? board யாருக்கு அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்குது?
central government.
இவங்கெல்லாம் மீறி இந்த போதைப் பொருள் உள்ள வந்துருமா?
அப்படின்னா அப்படி நீங்க சொல்ற பார்த்தா தமிழகத்துல ஒரு அரசியல் பொறுப்பு இருக்கிறவரே செஞ்சிருக்காரு. அப்ப நீங்க அது நியாயங்கிறீங்களாப்பா?
நான் நியாயமே சொல்லியே, நான் நியாயப்படுத்தலையே. இந்த இந்த போதைப் பொருள் எப்படி வரும்?
எல்லாமே
போர்ட்லேருந்து வெளியே வரணும், கஸ்டம்ஸ் மீறி வெளியே வரணும், ஏர்போர்ட்லேருந்து ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் வெளியே வரணும். இந்த அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கு? ஸ்டேட் ஸ்டேட் போலீஸ் போயிட்டு ஏர்போர்ட் அத்தாரிட்டி உள்ள நுழைய முடியுமா? போர்ட்டில் வந்து நுழைய முடியுமா? நான் தப்பு சொல்ல, உள்ளே இருக்கிற பிரச்சனைகளை ஸ்டேட் போலீஸ் கவனிக்கும்.
ஓகே, உள்ளதான் நடந்தது. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கண்டுபிடிச்சிருக்கோம், அவங்க இல்லையே.
சார் இப்ப இந்த இவிஎம் மிஷினை தடை செய்வதற்கு அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க? எந்த மாதிரியான?
நிச்சயமாக அதுக்குரிய சூட்டை வந்து வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ண போகிறோம், பிரசிடெண்ட்டை பார்க்க போகிறோம். இதுக்கும் எங்களுக்கு கிடைக்கலன்னா நிச்சயமாக நாங்கள் களத்தில் இறங்கி போராட்டத்தை நடத்துவோம். தமிழகம் வந்து எல்லாம் சித்தரிக்கிறேன். தமிழகம் வந்து போதைப் பொருள் மாநிலமாக போயிடுச்சு. அஞ்சு லட்சம் கோடி போதைப் பொருள் மத்திய அரசாங்கத்தில் பொறுப்பில் இருந்து அஞ்சு லட்சம் கோடி போதைப் பொருள் எங்கே போச்சு? யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் ஐநூறு கிலோ கஞ்சா வந்து காணான்றாங்க, எலி சாப்பிட்டுச்சுன்றாரு. இது ஒரு கலைஞருடைய மிஞ்சிட்டாரா எப்படி? எனக்கு ஒன்றும் புரியலையே. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க
மத்திய அரசு நிறைய குறை சொல்லுங்க, ஓகே அவங்க தப்பு பண்றாங்க. இங்க மாநில அரசு என்ன பண்றாங்க அதை சொல்லுங்க.
சார்? மாநிலத்தில் நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்கிறேன், பதில் சொல்கிறேன். மாநிலத்தில் என்ன பண்ணுறாங்க நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்கிறேன். போதைப் பொருள் சொன்னீங்க, போதைப் பொருள் எங்கே பிடிபட்டது, எப்படி வந்து, யார் யாருக்கெல்லாம் தொடர்பு வந்தது? இதை மாநில அரசு தொடர்பு இல்லாமல் இது செய்யவே வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு தனிப்பட்ட நபர் செஞ்சிட்டாருன்றதுனால மாநில அரசு நீங்கள் குறை சொல்லக்கூடாது. போதைப் பொருள் கஞ்சானா இது லோக்கல் ப்ராடக்ட். சிந்தட்டிக் மற்ற ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. அது பெரிய மாஃபியா நெட்வொர்க். அது
நீங்க மாநில அரசு குறை சொல்லணும், மத்திய அரசு மட்டும் குறை சொல்லுவீங்க.
மத்திய அரசு கண்ட்ரோல் இருக்குன்னா மத்திய அரசு தான் குறை சொல்ல முடியும்.
இங்க பிடிச்ச இங்க பண்ண குற்றத்தை வந்து இங்க இந்த போலீஸ் பிடிச்சிருக்காங்கல்ல, மத்திய அரசு வந்து பிடிக்கிறாங்கல்ல.
இங்கே பண்ண குற்றம் என்னங்க சார்? இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், கஞ்சா வந்து the local product. இது
கஞ்சா கிடையாது, ஒரு அபின் வேற என்ன என்ன மெத்தா இது வேற
மெத்தனால், அபின்னு, சிந்தட்டிக் பொருட்கள் இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்றீங்க?
வெளிநாட்டுல இருந்து வருது.
அப்போ அது யார் காரணம்
சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ள வந்து மாநில
சார்? சென்ட்ரல் கவர்மெண்ட் அலோவ் பண்ணாமல் மாநிலத்துக்குள்ளே
சொல்றாங்க, மாநில அரசு அரசு அவங்க பாதுகாக்குது. அதுக்கு என்ன பண்றது?
சார் ஒரு வீடு இருக்கு, நல்லா கேட்டுங்க, ஒரு வீடு இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள நீ கதவை திறந்து வச்சாதான் வீட்டுக்குள்ள பாம்போ எலியோ நாயோ உள்ள வரும். அந்த கதவு யார் திறந்து வைக்குது?
உள்ள வந்து மாட்டிப்போம், உள்ள வந்து மாட்டிப்போம். அதே மாதிரி மாநில கவர்மெண்ட் பிடிச்சிருக்கணும்ல, நம்ம வீட்டுக்குள்ள நம்ம தான் பாம்பு
யார் சார்? சார் உங்களோட துணையார் தான் இங்கே நடக்குதா சார்? மத்திய அரசு மத்திய அரசு மெத்தனை நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்ப அவங்களோட கையாளாக தன்னை ஒத்துக்கிறீங்களா? போதைப் பொருள் இந்த நாட்டில் புழங்குதுன்னா அதுக்கு மத்திய அரசு தான் காரணம். மாநில அரசு நீங்க எப்படி குறை சொல்லுவீங்க? மாநில அரசு எப்படி குறை சொல்லுவீங்க நீங்க?
உள்ள போக போலீஸ்
சார் இங்க பிடிச்சிட்டு தான் சார் இருக்காங்க. டெய்லி பிடிக்கிறாங்க சார், டெய்லி பிடிக்கிறாங்க. இங்க எல்லா விஷயங்களும் பிடிக்கிறாங்க. ஆனா இது ரெண்டுமே தவறான விஷயம். மத்திய அரசும் மாநில அரசும் போதைப் பொருளை கட்டுப்படுத்தவில்லை என்றால் இது சும்மா மாற்றி மாற்றி குறை நம்ம சொல்லிட்டே இருக்கக்கூடாது.
மக்களை பாதுகாக்க ரெண்டு பேருமே, ஏன்னா இவங்க அவங்க பாதுகாக்கிறாங்கல்ல, இவங்க வந்து எல்லாம் அவங்க தான் வந்து
ரெண்டு பேருமே செய்யணும், ரெண்டு பேருமே பொறுப்பு சார். சார் மத்திய மத்திய அரசும் மாநில அரசும் ரெஸ்பான்சிபிள் எடுக்கணும். போதைப் பொருளை கட்டுப்படுத்தணும்னா மத்திய அரசும் மாநில அரசும் ரெஸ்பான்சிபிள் எடுக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.